வாழ்வு நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. தாய்க்கு இணையான என் தாய் மொழியை வணங்கி உண்மையாகவே சொல்றேன், ஐயாவுடைய தலைமையில் இந்த மேடையில் பேச வேண்டும் அப்படிங்கிறத எல்லா பேச்சாளர்களுக்கும் ஒரு மாபெரும் கனவு. அந்த கனவு இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில நனவாகி இருக்கிறதுக்கு அந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு உங்களையும் வணங்கி, இரு அணியிலும் நிறைந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், உண்மையான சொல்ற இன்னைக்கும் பேச்சுக்களை உயிரோடு இருக்குன்னா அதற்கு காரணம் பேச்சாளர்கள் கிடையவே கிடையாது. இந்த நேரத்தில் நல்ல தமிழை ரசிக்கக்கூடிய உங்களை போன்ற சொந்தங்கள் தான். உங்கள் அத்துணை பேரின் பொற்பாதங்களை தொட்டு தொடங்குகிறேன். அவையோருக்கு அன்பு வணக்கம். நடுவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஜாம்பவான்கள், ரெண்டு அணியிலையுமே. இந்த மேடையிலே நான் தான் சின்ன பிள்ளை, சின்ன குழந்தை. சின்ன குழந்தை என்னைக்குமே பொய் சொல்லாது. அந்த நம்பிக்கையில நான் பேச ஆரம்பிக்கிறேன். நீங்க அப்பப்ப கைதட்டி என்னை உற்சாகப்படுத்திடுங்க. வண்ணத்து பூச்சியை பார்த்து வண்டுக்கு ஆசை, நாரையோட மூக்கை பார்த்து நண்டுக்கு ஆசை, பாடுற குயிலை பார்த்து காக்காவுக்கு ஆசை, ஆடுற மயிலை பார்த்து வான்கோழிக்கு ஆசை, கழுகு பாறை வேணும்னு சொல்லி மனுஷ கண்ணுக்கு ஆசை, வாக்கப்பட்ட சத்துவாச்சாரியில வாக்கப்படணுங்கிறது தமிழ்நாட்டு பொண்ணுக்கெல்லாம் ஆசை. இருக்கிறவனுக்கு தாங்கிட்ட இல்லாதது மேல ஆசை, இல்லாதவனுக்கு எல்லாத்து மேலையும் ஆசை. இப்படி ஆசையோடு நிறைந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை எப்ப அர்த்தமுள்ளதா மாறும் தெரியுங்களா? நம்ம வாழ்க்கையில சொந்தம்ங்கிற ஒரு விஷயம் நம்ம கூட இருக்கும்போது தாங்க வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறும். என்ன பேச்சு உண்மையாவே சொல்ற நடுவர்களே, நான் அவசரப்பட்டு இந்த பக்கம் வந்துடணும்னு கூட நான் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டேன். எங்க அண்ணன் வந்து முதல்ல பேசினாங்க இல்லையா, சின்ன பிள்ளைய கேட்டு பாருங்க, உலகத்துல யாரு பணக்காரங்கன்னு சொல்லும், ஒத்துக்கிறேன். இப்ப அதே சின்ன பிள்ளை அழுகுது, தேம்பி தேம்பி அழுகுது. நீங்க அம்பானியை கொண்டு வந்து நிக்க வச்சாலோ இல்ல அதானியை கொண்டு வந்து நிக்க வச்சாலோ அந்த புள்ள அழுகையை நிறுத்தாது. பெத்த தாயோ தகப்பனோ அந்த புள்ளைய வாரி தூக்கி மார்போடு அணைச்சு அழாதடா தங்கம், அப்பா இருக்கேன் அம்மா இருக்கேன்னு ஆறுதல் சொல்லும் போதாங்க அந்த பிள்ளையோட அழுகை நிறுத்தும். ஒரு விஷயம் புரியல எனக்கு. இவங்க பாயாசம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க பையன் ஓடி போய் வாளியை தூக்கிட்டு போய் அப்பாவை கூட பார்க்காம பாயாசத்தை ஊத்தி குடிச்சாங்க. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க பாருங்க. உண்மையாகவே இது எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயம் தெரியுங்களா? நம்ம பார்த்து பிறந்த புள்ள நடக்க தெரியாம தத்தி தத்தி தவழ்ந்து தடுமாறி நடந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த புள்ள இன்னைக்கு தானே உண்ணுகிற அழகை பார்க்கிற போது ஒரு தந்தையாக உங்களுடைய மனசு பூரிச்சு போயிருக்கணுமே தவிர இப்படி புகார் சொல்லலாமாங்க நீங்க? ஆனாலும் திருவள்ளுவரை சொன்னாருங்க, உலகத்திலேயே அமிர்தம் தான் பெருசு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த அமிர்தத்தை விட பெருசு எது தெரியுமா? சின்ன குழந்தை கையால் அளாவிய கூழ் தான் அமிர்தத்தை விட பெருசுன்னு சொல்லி ஆனானப்பட்ட திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இது உங்களுக்கு தெரியலையா நடுவர்? அடுத்ததான் எனக்கு முன்னாடி பேசிட்டு போனார் ஒரு ஐயா.
ம்.
அந்த ஐயா வேற யாரும் கிடையாது, என்னுடைய குரு. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி பேசுறதுனே தெரியாதப்ப கூட என்னை மேடையில நிக்க வச்சு உன்னால முடியும்னு சொல்லி என்னை தட்டி இந்த அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன் காரணம்னா அதுக்கு என்னுடைய ஆசான் தான் காரணம். ஆனா தெரியாம அந்த பக்கம் போய் உட்காந்துருக்காங்க.
இல்ல, எங்க எங்க கிராமத்துல சொல்லுவாங்க, வளர்த்த கடா மாறுல பாயும்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்றீங்க?
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேவா?
ம்.
உண்மையா சொல்றேங்க, குப்பையில கிடந்தாலும் வைரம் வைரம் தான், அதோட மதிப்பு குறையுமாங்க. சம்பளம் வந்தாதான் மரியாதை வரும்னு சொல்றீங்களே, நான் கேட்கிறேன், கொரோனா 2 வருஷம் ஊரடங்கு போட்டாங்களே, என்ன சம்பாதிச்சீங்க? அப்ப என்ன உங்களுக்கு மரியாதை கொடுக்கலையா? எல்லா அறைகளும் மூடி இருந்த போது கூட வீட்டினுடைய சமையல் அறை ஒருபோதும் மூடவில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த வீட்டிலே குடியிருந்த தாயும் கட்டிய மனைவியும் தான் காரணம்னா என்ன பேச்சு பேசுறீங்க? இப்ப 2 பேரும் மூச்சு வாங்க பேசியிருக்காங்கல்ல, இது
அம்மா அது ரைட்டு. பல ஆம்பளைங்க சமைக்க கத்துக்கணும் அப்பதான். அதில் நானும் ஒரு ஆளு.
இப்ப 2 பேரும் மூச்சு வாங்க பேசியிருக்காங்கல்ல, இப்படி பேசி முடிச்சுட்டு களைச்சு போய் வீட்டுல போய் உட்காரும் போது தவிச்ச வாய்க்கு தண்ணி வேணும்.
ம்.
யாரு கொடுப்பா? பெத்த பிள்ளையோ கட்டிய மனைவியோ தான் கொண்டு வந்து தருவாங்களே தவிர 500 ரூபா கொண்டு வந்து தராதுங்க, 2000 ரூபா கொண்டு வந்து தராது. பணம் ஒருபோதும் தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தராது. ஆனா உயிரை காக்கக்கூடிய தண்ணீரை பாசமா எடுத்து தரணும்னா கூட அந்த குடும்பம் தான் தேவைப்படும். முதல்ல குடும்பம்னா என்ன புரிஞ்சுக்கோங்களேன்.
ம்.
தான் என்ன கஷ்டப்பட்டாலும் தான் பிள்ளைக்கு அந்த கஷ்டத்தினுடைய நிழலே விடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அப்பா. புள்ள என்னதான் போக்கிரித்தனமா இருந்தாலும் ஆடி போய் ஆவணி வந்து அவன் டாப்ல வருவான்னு சொல்லி எந்த நிலையிலும் தன் பிள்ளையை விட்டு கொடுக்காத அம்மா. அக்காவோ தங்கச்சியும் அடுத்த வீட்டு கல்யாணம் பண்ணி போற வரைக்கும் அவங்கள அருவா இல்லாத ஐயனார் மாதிரி பாதுகாக்கிற அண்ணன் தம்பி, அண்ணனுக்கு தம்பிக்கு இன்னொரு தாயா இருந்து பாசத்தை கொடுக்கிற அக்கா தங்கச்சி, தன்னுடைய இருப்பினாலேயே சபையை நிறைக்க செய்கிற சொந்தக்காரங்க, நல்லதோ கெட்டதோ நான் உன் கூடயே இருப்பையா என்று சொல்லுகிற நண்பர் கூட்டம், முந்தானையில முடிஞ்சு வச்ச காசாலேயே பேர பிள்ளைகளுடைய பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுற பாட்டி அப்படியே மீசையை முறுக்கிக்கிட்டு நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி காலம் காலமாக வந்த வழி பெருமைகளையும் வரலாற்று சிறப்புகளையும் அடுத்த தலைமுறைக்கு கதையாக சொல்லுகிற தாத்தா. இந்த குடும்ப உறவுகள் இல்லைன்னா என்னங்க வாழ்க்கை? ஒரு கவிதை படிச்சேங்க, எழுதுனவங்க யாருன்னு தெரியல. ஒரு பையனை வந்து அவங்க அப்பா கடைக்கு கூட்டு போறப்ப பையன் அடம் பிடிச்சது வேணும்னு கேட்கிறப்ப அப்பா வாங்கி தரல. அப்ப அந்த அப்பா சொன்னாரு, இதை கூட வாங்கி தர முடியலன்னா எதுக்காக என்ன பெத்தீங்க என்று கேட்ட பையனை பார்த்து கையில் காசு இருந்தும் வாங்கி தராத நான் வருத்தப்பட்டேன், அழவில்லை. ஆனால் இதே கேள்வியை 30 வருடங்களுக்கு முன்பாக என்னுடைய தந்தையை பார்த்து நான் கேட்ட பொழுது காசும் இல்லாம வாங்கி தரவும் முடியாம அந்த மனுஷன் எப்படி புழுங்கி தவிச்சிருப்பாருன்னு ஒரு நிமிஷம் என்னுடைய தந்தையை பற்றி யோசித்து பார்த்தேன். அந்த நிமிடமே மனம் உடைந்து அழுதேன்னு சொன்னா இந்த வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கத்துக்கூட இருக்கிற பாடம் என்ன தெரியுங்களா? பணங்கிறது கடைசி வரைக்கும் கூட வராது. இருக்கிற வரைக்கும் கூட இருக்கிற உறவுகளை நல்ல விதமா பாத்துக்கங்க. இதைத்தாங்க வாழ்க்கை நம்மளுக்கு சொல்லி தருது. வாழ்க்கை வாழ்றதுக்கு கொஞ்சம் பணம் இருந்தா போதுங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்மையாகவே கொஞ்சம் பணம் இருந்தா போதும். ஆனா அடுத்தவன மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிற போதுதான் அவங்களுக்கு அதிகமா பணம் தேவைப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பணம் இல்லாதவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? பணம் இல்லை, அதுதான் பிரச்சனை. ஆனா பணம் இருக்கிறவங்க நிலைமை யோசிச்சு பாருங்களேன், எப்ப யாரு திருடிட்டு போவான்னு தெரியாது, எப்ப யார் எந்த நோட்டு செல்லாதுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியாது, எப்ப எதை விலை ஏத்துவாங்கன்னு தெரியாது, எப்ப எதை விலை குறைப்பாங்கன்னு தெரியாது. பணம் இல்லாதவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, பணம் இருக்கிறவங்களுக்கு தான் 10,000 பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனை காரணமான பணத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலாமா? நடுவர் அவர்களே, இன்னைக்கு உலகத்துல நிறைய கலாச்சாரங்கள், சீனர்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, எகிப்தியர்களுக்கு ஒரு கலாச்சாரங்கள் இருக்கு. எத்தனையோ கலாச்சாரங்கள் தோன்றி வளர்ந்து அழிந்த பின்பும் கூட இன்னைக்கும் தமிழனுடைய கலாச்சாரம் ஒருபடி உயர்ந்து இருக்கிற காரணம் என்ன தெரியுங்களா? இப்பவும் குடும்பம்ங்கிற அமைப்பு உயிர்ப்போடு இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டுல தாங்க. இன்னைக்கு நீங்க பெரிய பெரிய நாடுகள்லாம் சொல்றீங்களே, 16 வயசுக்கு அப்புறம் பிள்ளை வீட்டுல வச்சுக்க மாட்டாங்க, நீ தான் வெளில போய் உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும் பாங்க. ஆனால் தன் உயிரோடு இருக்கக்கூடிய கடைசி நாளை கூட தன் பிள்ளைக்காக வாழுகிற பெற்றோர்கள், வயசானதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை நம்மளை பாப்பானான்னு தெரியாது, நமக்கு சாப்பாடு போடுவானான்னு தெரியாது, இருந்தாலும் கூட நல்லா இருக்கும் போது தான் தேடி தேடி சம்பாதிச்ச தன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சேமிப்பையும் தன் பிள்ளைகளுக்காக கொடுக்கிற பெற்றோர்கள் இருக்கிற தமிழ்நாட்டுல வந்து நீங்க எப்படி பணம் வந்து பாசத்தை விட பெருசு நீங்க சொல்லலாம்? இன்னைக்கு ஒரே விஷயத்த நான் கேக்குறேங்க, ஒரு அம்மா பிரசவ வேதனையில துடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க பிரசவ வேதனை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறாங்க. 36 எலும்புகள் ஒரே நேரத்துல உடைஞ்சா எந்த அளவு வலிக்குமோ அந்த அளவு வலியை பொறுத்து தான் ஒரு பெண் இந்த ஒரு குழந்தையை இந்த பூமிக்கு கொண்டு வராங்க. அந்த அளவு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட, இப்ப நம்மள ஒருத்தவங்க அடிச்சாங்கன்னா நம்மளுக்கு கோவம் வருமா இல்லையா? நம்மள ஒருத்தவங்க காயப்படுத்துறாங்கன்னா நம்மளுக்கு கோவம் வருமா இல்லையா? ஆனா 10 மாசம் அந்த பிள்ளை உள்ள உட்காந்து போய் உத உத உடச்சுட்டு இருக்குங்க, ஒரு நாள் கூட அந்த பிள்ளை மேல கோவமே வராது அம்மாவுக்கு. அப்படி உயிர் போற வேதனையில துடிச்சிட்டு இருக்கும் போது கூட மருத்துவரை பார்த்து அந்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய பத்திரமா இந்த பூமி கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னா அந்த தாயினுடைய தியாகத்துக்கு ஈடாக உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுக்க முடியும் உங்களால? இன்னைக்கு எல்லாராலும் படிக்கப்பட்ட ஒரு புத்தகம்னா அம்மாங்க. ஆனா நம்ம எல்லோரும் படிக்க தவறுகிற ஒரு நூலகம்னா அப்பா. கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் அழகா எழுதியிருப்பாரு, தந்தையின் தோள் மீது ஏறி அமர்ந்து சாமி ஊர்வலம் பார்க்கும் போது நான் எனக்கு தெரியல, ஒரு சாமியின் தோள் மீது தான் நான் ஏறி அமர்ந்திருக்கிறேன்னு சொன்னா உங்களுக்காக உங்களுடைய அப்பா செஞ்ச ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் நீங்க எத்தனை ரூபாய் எடுத்து வச்சிருக்கீங்க? நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் பொண்டாட்டி தொல்லை பொண்டாட்டி தொல்லைங்கிறீங்களே, என்னைக்காவது நாங்க மேடை ஏறி புருஷன் தொல்லைங்கிற உண்மையை உடைச்சிருக்கோமாங்க? என்ன பொண்டாட்டி தொல்லை உங்களுக்கு? நடுவர் அவர்களே, ஆனானப்பட்ட திருவள்ளுவர் கூட
வீட்டை விட்டு வெளியே போக வேண்டித்தானே, வீட்டை விட்டு வெளியே போக வேண்டித்தானம்மா.
எது அதுக்காக தான் நடுவர்களுடைய பட்டிமன்ற கிளம்பி வந்தாங்க. ஆனானப்பட்ட திருவள்ளுவர் கூட ஒரு குறளுக்கு ஒரு அர்த்தம் தாங்க வச்சிருந்தாரு. ஆனா பொண்டாட்டி நாங்க ஒரு வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் வச்சிருக்கோம் தெரியுங்களா? வாசல்ல நின்று என்னங்கன்னு கூப்பிட்டா தெரியாதவங்க பத்திரிக்கை வந்திருக்கு வச்சுட்டு வந்திருக்காங்க அவங்க அர்த்தம். கண்ணாடி முன்னாடி நின்று என்னங்கன்னு கூப்பிட்டா நான் கட்டியிருக்க இந்த புடவை எனக்கு அழகா இருக்கான்னு கேட்கறான்னு அர்த்தம். பீரோ பக்கத்துல நின்று என்னங்கன்னு கூப்பிட்டா செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும் கொடுக்கலன்னு அர்த்தம். சமைச்சு முடிக்கும் போது என்னங்கன்னு கூப்பிட்டா சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட வாங்கன்னு அர்த்தம். சாப்பிடும் போது என்னங்கன்னு கூப்பிட்டா உங்களுக்காக நான் ஆசாசியை சமைச்சிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கறான்னு அர்த்தம்.
விறுவிறு நடந்து போகுது. என்னங்க கூப்பிட்டா உங்க கையை பிடிச்சிட்டு நானும் கொஞ்சம் நடக்கவான்னு கேட்கிறான் அர்த்தம். இப்படி காலம் முழுக்க என்னங்க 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 என்னங்கன்னு சொன்ன பொண்டாட்டி தன் கடைசி மூச்சு விடும்போது என்னங்கன்னு சொன்ன என்ன அர்த்தம் தெரியுங்களா? உங்கள்ட்ட 1000 ரூபாய் கேட்கறாங்க, 10,000 ரூபாய் கேட்கறாங்கன்னு அர்த்தமா? கிடையாதுங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தேவைகளை நான் தேடி தேடி நிறைவேற்றினேன். நான் இருக்கிற வரைக்கும் என் புருஷனுடைய மரியாதை குறையாம இந்த குடும்பத்தை வழி நடத்தினேன். நான் இல்லாமல் போனால், நான் இல்லாத இந்த உலகத்தில் உங்களுக்கு அடுத்த வேளை சோறு யார் போடுவான்னு சொல்லி அப்போது உங்களை பத்தி யோசிக்கிற பொண்டாட்டி நீங்க குறை சொல்லலாமா? ஏன்னா 20 வயசுல வாழ்க்கையில் இளமை பெருசா தெரியுங்க, 30 வயசுல அழகு பெருசா தெரியும், 40 வயசுல பொறுப்பு பெருசா தெரியும், 50 வயசுல கடமை பெருசா தெரியும். ஆனால் 60 70 தாண்டிய பின்பு வாழ்க்கையில உறவுகளை தவிர இந்த உலகத்துல எதுவுமே பெருசு இல்லைன்னா தோணும். இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
இப்ப நீங்க பஸ்ல போறீங்க, டிக்கெட் எடுக்கிறீங்க, மீதி சில்லறை கொடுக்கும்போது ஒரு கிழிஞ்ச 10 ரூபாய் நோட்டு கண்டக்டர் கொடுத்துட்டாரு.
சரி. ம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதை மாற்றி கொடுப்பான்னு சொல்லுவோம்.
ஒரு கடையில ஒரு கிழிஞ்ச நோட்டு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா?
ஒரு கடையில சில்லறை மாத்தும் போது கிழிஞ்ச நோட்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதையும் திருப்பி கொடுத்துட்டு நல்ல நோட்டாக வாங்குவேன்.
கிழிஞ்ச ஒரு 10 ரூபாய் நோட்டு கையில இருந்தா கூட உடனே போய் அதை மாத்தி விடுறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ ஒரு ஊனமுற்ற குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த தாயும் தகப்பனும் கோயில்ல வந்து சாமி எனக்கு நீ இந்த மாதிரி ஒரு பிள்ளையை கொடுத்துட்ட, தயவு செஞ்சு இந்த பிள்ளையை எடுத்துக்கிட்டு எனக்கு வேற பிள்ளை மாத்தி கொடுன்னு கேட்க மாட்டா. மாறாக என் புள்ள நல்லா இருக்கணும், சீக்கிரம் அவன் குணமாகணும்னு சொல்லி அப்போதும் அந்த பிள்ளைக்காக வேண்டுவாங்கன்னு சொன்னா பெற்றவர்களுக்கு இணையாக நீங்கள் ஒரு ரூபாய் கூட எடுத்து வைக்க முடியாது. இப்ப நீங்க ஒரு 5 ரூபாய் கடன் கொடுங்களேன், நான் திருப்பி கொடுத்துருவேன். ஒரு 50,000 கடன் கொடுத்தா கூட நான் திருப்பி கொடுத்துருவேன். ஆனால் நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரியாக இருந்தாலும் என்னால் அடைக்க முடியாத ஒரு கடன் தான் அது என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் பெற்றிருக்கக்கூடிய நன்றி கடன் தான் நடுவர் அவர்களே. இப்ப சொல்றாங்க இல்லையா, நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேங்க. சேலத்துல வடக்குப்பட்டின்னு ஒரு ஊருங்க. அப்பா இல்ல, 4 பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு விபத்துல அந்த பிள்ளைகளுடைய கால் முட்டிக்கு கீழே செதஞ்சு போயிடுது. அப்ப சுத்தி இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, உனக்கே வறுமை, கழுத்து நெரிக்கிற அளவு கஷ்டம், பணம் இல்லை, நீ என்ன பண்ணுவ இந்த மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு கொண்டு போய் ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்துன்னு சொல்லும்போது அந்த தாய் சொன்னாலாம், நீங்கள் சொல்லுகிற பணம், அந்த 3 பேர் சொல்லுகிற பணம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகும், ஆனால் நான் பெத்த புள்ள மேல வச்சிருக்க பாசம் நானே இல்லாம போனா கூட அழிச்சு போகாதுன்னு சொல்லி வைராக்கியமா அந்த பிள்ளைய வளர்த்தெடுத்தா அந்த பிள்ளை யார் தெரியுங்களா? இன்னைக்கு பாரா ஒலிம்பிக்ல தங்கம் என்று உலக அரங்கில் இந்தியாவின் பெயரை ஒளிரச் செய்த மாரியப்பன் தங்கவேலு தான் அந்த சகோதரன் தான் அந்த பிள்ளைன்னு சொன்னா அங்க ஜெயிச்சது உங்க பணம் கிடையாதுங்க, அந்த தாய் தன் பிள்ளையின் மீது வச்சிருந்த பாசம். ஏன் இந்த தலைப்பு இப்ப அவசியமா தேவைப்படுது தெரியுமா நடுவர்களே? இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பணம் இருந்தா எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், பணம் இருந்தா ஒரு பெரிய தைரியம் வந்துரும், பணம் இருந்தா மனுஷன் துணையே தேவையில்லை நினைச்சிட்டு இருக்கோம். அது உண்மையாவே ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்க. ஏன் இப்படி சொல்றது தெரியுங்களா? இப்ப நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஊர் திருவிழாவுக்கு போவாங்க.
இப்ப இன்னைக்கும் கூட இந்த கோயில் திருவிழாவுக்கு ஒரு பட்டிமன்றம் வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாமெல்லாம் திருவிழாவில் தொலைந்த குழந்தைகளாக இருந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் திருவிழாவையே தொலைத்த குழந்தைகளாக இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் சித்தப்பா வீட்டுல புள்ள சாப்பிடும், மாமா வீட்டுல தூங்கும், பெரியப்பா வீட்டுல விளையாடும். ஆனாலும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருந்தது. ஆனா இன்னைக்கு உறவுகளோட முக்கியத்துவத்தை ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு நாம கற்றுக் கொடுக்க மறந்துட்டு பணம் தான் பெருசுன்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு நம்ம மூளை செலவை பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு அங்கங்க பெரிய பெரிய பிரச்சனைகளா வந்துட்டு இருக்கு. பாட்டியும் தாத்தாவும் சொன்ன கதைகளை யாருமே செத்து போகலங்க. பணம் தான் பெருசுன்னு சொல்லி பிள்ளைய விட்டுட்டு நீங்க வேலைக்கு போனீங்க, இன்னைக்கு அத்தனை கதைகளும் செத்து போச்சு. நிறைய ஒரே ஒரு சின்ன கதையோட நான் நிறைவு செய்யறேங்க. ஒரு 6 வயசு பிள்ளை அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சான், அம்மா வீட்டை பத்திரம் இருக்குல்லம்மா, அதை வீட்டுல வேலை செய்யறவங்கள்ட்ட நீ கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கலன்னு கேட்கிறப்ப அவங்க அம்மா சொன்னாங்கன்னா, தங்கம் 10 கோடி ரூபாய் வீடு, அது எப்படி கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க கூடாது. சரிம்மா அந்த நகையாவது வேலை செய்யறவங்கள்ட்ட கூடமா, ஐயோ தங்கம் வைக்கிற வரைக்கும் வேலைக்காரங்கள்ட்ட போய் நகையை கொடுக்க சொல்றியடா அப்படின்னா. சரிம்மா உன் பட்டு புடவையாவது அவங்கள்ட்ட கொடுத்து பார்த்துட்டு சொல்லமா, ஐயோ அதுவும் விலை முக்கியம்டா அப்படின்னா. அப்ப அந்த குழந்தை சொல்லிச்சான், ஏமா வீட்டு பத்திரம் முக்கியம் சொல்ற, நகை முக்கியம் சொல்ற, பட்டுப்புடவை முக்கியம் சொல்ற, இதெல்லாம் முக்கியம் சொல்லி வீட்டு வேலைக்காரங்கள்ட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்ற நீ என்ன மட்டும் ஏமா வேலைக்கு போகும்போது அவங்க கிட்ட விட்டுட்டு போற, அப்போ உன் வாழ்க்கையில நான் முக்கியமே இல்லையாமான்னு சொல்லி அந்த குழந்தை கேட்டுச்சான். நடுவர் அவர்களே, இங்க இருக்கவங்கள்ட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு நான் ஒரே நிறைவு செய்யறேங்க. கல்யாணம், காது குத்து, நல்லது கெட்டது, கோயில் திருவிழா, கிடா வெட்டுன்னு சொல்லி எங்கெல்லாம் சொந்தங்கள் கூட வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் ஒரு நாள் சம்பளம் போகுதே, லீவு போடணுமே அப்படின்னு சொல்லி எதையும் யோசிக்காம பிள்ளைகளை கூட்டிட்டு போங்க. ஏனென்றால் சொந்தங்கள் கற்றுத்தருகிற மாதிரியான வாழ்வியலை பணம் ஒருபோதும் கற்றுத்தராது என்ற கருத்தை முன்வைத்து, என்னைக்குமே குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கு நிம்மதிக்கு நாங்க சொல்லுகிற சொந்த பந்தங்கள் தான் காரணம் என்ற கருத்தை முன்வைத்து என்னுடைய கருத்தை தான் உங்களுடைய தீர்ப்பாகவும் இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்ததற்கும் வாய்மொழி கேட்டதற்கும் நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.